கடன் வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா எவ்வளவு வாங்கணும், என்னென்ன காரணங்களுக்காக கடன் வாங்கலாம்?
நீங்கள் டெப்ட் ட்ராப்பில் மாட்டதுக்கான சான்ஸ் இருக்குது.
நம்மளோட போன எபிசோடுல வருமானத்தை எப்படி சேமிக்கணும், எப்படி செலவு பண்ணணுன்றதை பார்த்தோம். இந்த எபிசோடுல நீங்க எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்கிற கடனை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் பவி. இன்னைக்கு நம்மளோட இணைந்திருக்கிறார் பொருளாதார ஆலோசகரான தமிழரசன் அவர்கள். வணக்கம் தமிழரசன்.
எக்கனாமிக் பெர்ஸ்பெக்டிவ் நேயர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியோட தொகுப்பாளரான பவித்ரா அவர்களுக்கும் வணக்கம்.
மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்க இருக்கிற ஸ்டேஜில் இருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கு அவங்களுக்கு பணம் தேவைப்படுது. இதுக்காக கடன் வாங்குறாங்க, கரெக்டா?
இல்லைங்க, பணத்தை சேமிச்சு வச்சு தான் முன்னேறணுமே தவிர கடன் வாங்கி முன்னேறலாம்னு நினைக்கிறது தப்பு.
இப்போ ஒரு வேளை கடன் வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா எவ்வளவு வாங்கணுன்றதுக்கு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. உங்களோட வருமானத்துலேருந்து இருபதுலேருந்து முப்பது சதவீதத்துக்குள்ளே தான் நீங்கள் கடன் வாங்கணும். அதை தாண்டி நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரத்துக்குள்ளே நீங்கள் கடன் வாங்கிக்கலாம். இப்படி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கடனோட சுமையே தெரியாது. இல்லைன்னா நீங்கள் டெப்ட் ட்ராப்பில் மாட்டதுக்கான சான்ஸ் இருக்குது.
டெப்ட் ட்ராப்னு சொல்றீங்களே, அப்படின்னா என்ன?
அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஊர்கள்லேயே இதில் மாட்டி வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. அதாவது அவங்களோட கெப்பாசிட்டி தெரியாம அவங்க அளவை தாண்டி கடன் வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கி இப்படி டெப்ட்லேருந்து மீள முடியாத ஒரு நிலைமைக்கு போகிறத தான் டெப்ட் ட்ராப்னு சொல்லுவோம்.
என்னென்ன காரணங்களுக்காக கடன் வாங்கலாம், எதுக்கு கடன் வாங்கக்கூடாதுன்றதுல மக்கள் எப்படி தெளிவா இருக்கணும்?
நம்ம வாங்குற கடனை எப்படி பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து தான் அது எப்படிப்பட்ட கடன்னு சொல்ல முடியும். இப்போ நம்ம வாங்கின கடனை வச்சு தொழில் ஆரம்பிக்கிறோம், இல்லைன்னா பையங்களோட ஹையர் எஜுகேஷனுக்கு நம்ம செலவு பண்ணுறோன்னா இது குட் டெப்ட்னு சொல்லுவோம். இதுவே நம்ம வாங்குற கடனை வச்சு புதுசாக கார் வாங்குறது, போட்டி பொறாமைக்காக கடன் வாங்கி செலவு பண்ணுறது எல்லாமே பேட் டெப்டில் தான் வரும். இதுலேயே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் எந்த காரணத்துக்கு கடன் வாங்கலாம், எந்த காரணத்துக்கு கடன் வாங்கக்கூடாதுன்னு.
இதோட இந்த எபிசோட் முடிஞ்சது. இந்த எபிசோட்ல கடன் எப்படி வாங்கணும், எதுக்காக வாங்கணுன்றதை பற்றிலாம் பார்த்தோம். அடுத்த எபிசோட்ல வாங்கின கடனை எப்படி அடைக்கணுன்றதை பற்றி, அதுக்கான ஸ்ட்ராட்டஜியை பற்றியும் பார்க்கலாம். நன்றி மக்களே.